நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் maruthamsarathi பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா ஈரோடு கருங்கள்பாளையம் வந்து புதன்கிழமை மாட்டுசந்தை தாங்க பார்க்கணும். இந்த புதன்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள், வத்த கறவைகள், கை கறவைகள், நாட்டு மாடுகள், வெட்டு மாடுகள் அனைத்துமே புதன்கிழமைக்கு ஓரளவுக்கு வரும்னு சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புதன்கிழமை சந்தைக்கு ஒரு முறை அட்டன் பண்ணி பாருங்கள். குறைஞ்ச விலையில மாடுகள் வாங்கிட்டு போகலாம். இதில் சுழி சுத்தம் இல்லாத மாடுகள், வெட்டு மாடுகள் கொஞ்சம் வரவுகள் அதிகமாகவே இருக்கும். இதில் கொஞ்சம் நம்ம பார்த்து தேடி பிடிச்சி நல்ல மாடுகளும் வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போ வந்தாலும் உள்ளே வந்து முதல்ல பார்க்குறது இந்த சுழி சுத்தமில்லாத கன்றுகள்லாம். இந்த கன்றுகளில் சில ஊனமுள்ள கன்றுகளுமே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்து தான் கொஞ்சம் வாங்கி ஆகணும். இந்த கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா விலையே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து விலைகள் ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி தான் வாங்கி ஆகணும். எடைக்கேற்ப விலைகள் மாறுபடும்னு சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரியான விலைகள் இருக்கும். நம்ம இதில் தேடி பிடிச்சி வாங்கிக்கலாம். ஆனால் சுழி மட்டும் சுத்தம் இல்லை. அடுத்தது உள்ளே போகலாம். இந்த கன்று மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினஞ்சாயிரம். நம்ம கொண்டு வரது பூரா வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக மட்டும்தான் இதில் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்றுகள்லாம் அந்த கன்றுகளை மட்டும்தான் நம்ம காமிக்கிறோம். ஆனால் அதே எவ்வளோங்கண்ணா? இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினாறாயிரம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். காளை கன்று. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபதாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. பல்லு சேர்ந்துருச்சு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஐம்பதாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு கொண்டாந்துருக்காங்க. முப்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, செனை நிற்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாதுப்பா, நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் பாடு, இது வந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னாரு. முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் உருப்படி கொண்டாந்துருக்காங்க. முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற விதத்தில் கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி ஐயாயிரம்.
இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபதாயிரம். இன்றைக்கி சந்தையில் மாடுகளுடைய வரவுகள் ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம். ஒன்றும் எதிர்பார்த்த அளவுகள் இல்லை. மலையன் மாடுகள்ங்கிறது கிட்டத்தட்ட மீறி போனால் ஒரு பத்து மாடுக்குள்ளே தான் வந்திருக்க மாட்டோம். ஒரு ஏழு எட்டு மாடு தான் வந்திருக்க மாட்டோம். அதுவும் கொஞ்சம் விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. எருமை கன்றுகள் இருக்குது. இந்த எருமை மாடுகள்ங்கிறது வியாபாரி இல்லாமல் நம்ம போய் பார்த்து வாங்குறதுங்கிறது ரொம்பவே சிரமம்னு சொல்லலாம். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்த செனை செனை நிற்காத எருமைகளும் அதிகமாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சுழி இந்த செனை நிற்காத எருமைகள் இருக்கும், ஊனமுள்ள எருமைகளும் கொஞ்சம் இருக்கும். அதனால் நம்ம பார்த்து தான் வாங்கணும். அதனால் கொஞ்சம் நம்ம தெரிஞ்ச நபர்கள் இருந்தால் பார்த்து வாங்கிக்கலாம். வாங்க, இந்த பக்கம் ஒரே ஒரு காளை நல்லா ஜம்முன்னு இருக்குது. அது எப்படின்னு தெரியல, போய் பார்க்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது. வந்த மாடுலேயே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முரட்டு காளைன்னா அது இது ஒன்று தான் வந்திருக்குது. ஒன்றும் வேறு எதுவும் பெருசாக மாடுகள் வரல. மலையன் மாடுகளும் வரவுகள் இல்லை. இந்த பக்கம் இருக்கிற ஒரு ரெண்டு உருப்படி இங்கே இருக்குது நேரத்தில். இந்த இந்த பக்கம் ஒரு ரெண்டு உருப்படி, அவ்வளோதான். உடனே இந்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையன் மாடுங்கிற ரகம் ரொம்ப வண்டி இழுவைக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாடு இது வந்து வேலூர் ரகம்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. எத்தனை பல்லு? நாலு பல்லு. ஆ பல்லு இன்னும் போடலையா? பல்லு இன்னும் போடலீங்களா? புதுவாய்ங்களா? சரி சரி, புதுவாயாமா. இவர் தான் கொண்டாந்துருக்கிறாரு மாடு. விற்பனை பண்ணிட்டாரு எண்பதாயிரத்துக்கு. மாடு நல்லா சும்மா முரட்டு மாடு. நான் போய் நின்னா நான் போய் பாதி தூரம் தான் இருப்பேன். இந்த மாடு இப்போ எந்த ஊர் போகுது? ஆ, கேரளா. எல்லாமே கேரளாவுக்கு தான். சரி, ஓகே. ஆ போதுங்க. அதையோடு நிற்கிது, சும்மா ஜம்முன்னு நிற்கிது. ஏங்க இந்த மாடு என்ன விலைக்கு விற்பனையாக இருக்கும்? ஆ ஆ அறுபத்தஞ்சி எழுபது ஐம்பதுன்ட்டு போயிருக்குங்கிறீங்களா? மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குது. ரொம்ப அதிகமாகவே இல்லை. இன்றைக்கி வந்ததே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முரட்டு காளைன்னு சொல்ல போனால் இது ஒன்று, இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒன்று, ரெண்டே ரெண்டு தான். ரெண்டுமே விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. இது பேரம் பேசுகிறப்ப நம்ம பக்கத்துலேயே விட மாட்டாங்க. முடிஞ்ச வாய்ப்பு இருந்தால் நம்ம அடுத்த தடவை வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. தை மாதம் நெருங்குற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஜ காளைகள் வந்து கொஞ்சம் விலை கூடுதலாக போகும். தை மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே பராமரிக்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு விலை குறைவாக விற்பனை பண்ணுவாங்க. ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் போகும். அதே தை மாதத்துக்கு முன்னாடி எடுத்தோம் அப்படின்னா ஒரு எழுபது எண்பது இந்த மாதிரி போகும் இந்த மாட்டோட விலை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா சைடெலாம் கொண்டு போய் இந்த பெண்ணுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் வந்து சீதனமாகவும் இப்போ கொடுக்குறாங்களாமா இந்த மாதிரியான மாடுகள். இன்றைக்கி வந்ததில் ரெண்டே கால், அது ஒன்று இது ஒன்று ரொம்ப அருமையாக இருக்கு. ஒன்று இந்த இந்த வாரம் சந்தை ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. எல்லாம் எருமைகள் தான் இருக்குது. அந்த எருமைகளும் வந்து பார்த்திங்கன்னா வத்தக்கரை வத்தக்கரை அந்த மாதிரி தான் இதாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மாட்டு வியாபாரியுடன் சந்திப்போம்.